சேலம் சிவராஜ் சித்த வைத்தியசாலை தமிழ்நாட்டில் அனைத்து மாவட்டங்களிலும் மருத்துவ முகாம் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. மேலும் விவரங்களுக்கு www.sivarajsiddha.com.
மத்திய பிரதேசத்தில் லோக் ஆயுக்தா போலீசார் நடத்திய சோதனையில் ஓய்வு பெற்ற காவலருக்கு சொந்தமான 8 கோடி ரூபாய் மதிப்பிலான அசையும் சொத்துக்கள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. மத்திய பிரதேசத்தில் அரசு மருத்துவராக பணியாற்றிய RK Sharma 2015 உயிரிழந்ததை அடுத்து அவரது மகன் சௌரப் சர்மாவுக்கு கருணை அடிப்படையில் மாநில போக்குவரத்து துறையில் காவலர் பணி வழங்கப்பட்டது. அவர் 2023ஆம் ஆண்டு விருப்ப ஓய்வு பெற்ற நிலையில் பணியில் இருந்தபோது ஊழல் செய்ததாகவும் இதன் மூலம் சம்பாதித்த பணத்தை கொண்டு தாய், மனைவி உள்ளிட்ட குடும்பத்தினர், நண்பர்கள் பெயரில் பள்ளிக்கூடம், ஹோட்டல் என ஏராளமான சொத்துக்களை வாங்கியதாகவும் புகார் எழுந்துள்ளது. இதையடுத்து போபால் நகரில் உள்ள சௌரப் சர்மா வீடு மற்றும் அவருடைய தொடர்புடைய பல்வேறு இடங்களில் கடந்த 18 மற்றும் 19ஆம் தேதிகளில் லோக் ஆயுக்தா சிறப்பு போலீசார் சோதனை நடத்தினர். இதில் 2 கோடியே 87 லட்சம் ரொக்கம், 234 கிலோ வெள்ளிப் பொருட்கள், வாகனங்கள் உட்பட மொத்தம் 7 கோடியே 98 லட்சம் ரூபாய் மதிப்பிலான அசையும் மற்றும் அசையா சொத்துக்கள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. இந்த தகவலை லோக் ஆயுக்தா காவல்துறை இயக்குநர் ஜெய்தீப் பிரசாத் தெரிவித்தார். மேலும் இது தொடர்பாக விசாரணைக்கு ஆஜராகுமாறு சௌரப் சர்மா, அவரது மனைவி, தாய் மற்றும் நண்பர்களுக்கு சம்மன் அனுப்பப்பட்டுள்ளது என்று அவர் தெரிவித்தார். மேலும் சௌரப் நண்பரின் வீட்டில் வருமான வரித்துறை அதிகாரிகள் கடந்த 19ஆம் தேதி நடத்திய சோதனையில் அவருடைய காரிலிருந்து 10 கோடி ரூபாய் ரொக்கம், 50 கிலோ தங்கம் மற்றும் நில ஆவணங்கள் ஏற்கனவே பறிமுதல் செய்யப்பட்டன.